Mahanadi சீரியலில் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி குமரன் டைட்டில் வின் பண்ணது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் காவேரி வந்து மகாராணி இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு காவேரி வீட்டை வந்து விஜய் கண்டுபிடிச்சாச்சு. இப்போது என்ன நடக்குதுன்னா, வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. குமரன் வந்து பரவாயில்ல நல்லா கலக்கிட்ட அப்படின்னு பாராட்டிகிட்டு இருந்தாலும் அந்த ஷோ வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. எல்லாருமே சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. குமரன் பேசினது, காவேரி பேசினது, அதுக்கப்புறம் வந்து கதைக்களம் அப்படின்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது கேமராவை எந்த பக்கம் காட்டுறாங்க அப்படின்னா, விஜய் ஓரமாக நின்றுட்டு இருந்தார் இல்லையா, ஸோ அவரையுமே கவர் பண்ணி அந்த ஒரு டிவியில் வருது. ஸோ அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகுது. உடனே குமரன் கண் கலங்கி அப்படி ஓரமாக நின்றுட்டு இருக்க காவேரியும் வந்து பார்க்குறாங்க டிவியில். ஸோ இதனால் இவனுக்கு வேறு வேலையே இல்லையா, நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே தெரியுது தான் வேலையா, எங்கே போனாலும் நிம்மதியே இல்லை இவனோட சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற வந்து எல்லாரும் பேசும்போது அப்போ வந்து உடனே நிவின் வந்து சொ சொல்கிறாரு, இந்தளவுக்கு அண்ணன் வந்து நல்லபடியாக வரணும் அப்படின்னு தூக்கி விட்டதே விஜய் தான், விஜயை பற்றி யாரும் எதுவும் பேசாதீங்க தப்பாக, இந்த இடத்துல யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கத்துறாரு. இன்னொரு பக்கம் அதே தான் வந்து நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நம்ம குமரனும் வந்து அதே தான் நினைக்கிறாரு. ஸோ நினச்சதுக்கப்புறமா இப்போ விஜய் ஒரு ப விஜயை பார்த்துட்டு ஒரு பக்கம் போயிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க காவேரி. அழுதுகிட்டே நிற்கிற காவேரி இப்போ கங்கா போகிறாங்க. என்னடி ஏன் அழுகிற, ஏன் மனசில் விஜய் பற்றி தானே நினச்சி அழுகிற, எனக்கு நல்லாவே தெரியும், இவ்வளோ மனசில் நீ நினைக்கிற நீ ஏன் அம்மா கிட்டே போயிட்டு என் மனசில் இன்னும் விஜய் தான் இருக்காரு, நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம், ஏதோ இப்படி நடந்துச்சு, நான் அவரோட தான் போவேன்னு ஏண்டி சொல்லலை அப்படின்னோடனே, அம்மா இனிமேல் என்னால் காயப்படக்கூடாதுக்கா அப்படின்னு தான் சொல்லலைன்னு கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க காவேரி வந்து கங்காவை. கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும், நீ கவலைப்படாத, எனக்கு உன் ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு அந்த பக்கம் போனால் ரொம்ப டல்லாக உட்காந்துருக்காரு குமரன். என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க, நீங்கள் தான் டைட்டில் வின் பண்ணுங்க, அந்த சந்தோஷமே முகத்தில் காணுமே அப்படின்னு ஒரு பக்கம் கங்கா கேட்கும்போது, இல்லை கங்கா நான் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, அந்த டிவியில் நான் விஜயை ஓரமாக பார்த்தப்போ என் மனசுக்குள்ளே ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, மேடையில் நான் வந்து இது இந்தளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல பார்த்தியா, சூழ்நிலை அப்படி இருந்துச்சு, இப்போ அதுவுமே ஓரமாக கண் கலங்கி நின்று பார்த்துட்ருக்காரு யாரோ ஒருத்தர் மாதிரி, எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், என்னை ஊக்குவித்ததாக இருக்கட்டும், என்னை நிறையவே என்கரேஜ் பண்ணியிருந்தார், ஒரு ஒரு விஷயத்துலையும் என் கூடவே ட்ராவல் பண்ணார், நான் அந்த நன்றியை வந்து மறக்கக்கூடாது, அந்தளவுக்கு விஜய் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு கங்கா. ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கக்கூடாது யாராக இருந்தாலும், ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது கங்கா, குற்ற உணர்ச்சியாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது கங்கா சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும், கண்டிப்பாக வந்து விஜய் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, உங்களை விஜய் புரிஞ்சுப்பார், அந்த நாள் சீக்கிரமே இருக்குது அப்படின்னு சொல்லி கங்கா திரும்பவுமே குமரனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.